Hi all, welcome to Sais Diary. இந்த வீடியோவில் நம்ம ஸ்ரீரங்கத்துடைய vlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரீரங்கம் எப்போ போனாலுமே கூட்டமாக இருக்குங்க. எப்படி பார்த்தாலுமே வந்து கிட்டத்தட்ட அரை நாள் அங்கேயே நின்று வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன பண்ணலாம், ஆனால் எனக்கு பெருமாளை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ நான் பிளான் பண்ணது ஏர்லி மார்னிங் விஸ்வரூப தரிசனத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ்க்கெலாம் நம்ம அங்கே ரீச் ஆகிட்டோம். ஸோ ரீச் ஆகிட்டு நம்ம போய் லைனில் வெயிட் பண்ணும்போது விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அண்டு எனக்கு அதாவது நம்ம விஸ்வரூப தரிசனம் நம்ம பக்தர்களாக பார்க்குறதுக்கு முன்னாடி குதிரை, பசுமாடு, யானை மூணு பேரும் வந்து ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளை உள்ளே விடுவாங்க. நிஜமாவே இவங்க மூணு பேரும் தரிசனத்துக்கு தான் போகிறாங்களா அப்படின்னு நான் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக வெளியில் வந்தாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இப்படிலாம் நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். என்னோடய சைடில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. நாங்கள் ஃபஸ்ட் லைனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யானை அப்போ தான் உள்ளே போனது. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே வந்து டிக்கெட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு வெள்ளை குதிரை வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பசுமாடு வந்தது. அந்த பசுமாடு காலில் வந்து அந்த கொலுசுலாம் கட்டியிருக்கும் போது பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் பயங்கர கம்பீரமாக சூப்பராக ரொம்ப பக்கத்துலேயே நின்று நான் பார்த்தது வந்துட்டு யானையை பார்த்தேன். ஸோ அது ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஒரு ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியாமல் தான் நாங்களே வந்து போய் பெருமாளை தரிசனம் பண்ணோம். பெருமாளுடைய எப்போ பார்த்தாலுமே நம்ம ஒன்று வந்து ஃபேஸை பார்ப்போம், அப்புறம் வந்து உடம்பை பார்ப்போம். அந்த கால் தரிசனம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைச்சிடாது. ஆனால் இந்த பதினஞ்சு நாள் வந்து பெருமாளை இன்னும் கொஞ்சம் கருவறைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம போய் பார்க்கலாம், கால் பாத தரிசனத்தை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது எனக்கு அங்கே ஒருத்தர் டெய்லி வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காரு. அவர் வந்து லைனில் இருக்கும்போது சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அந்த ஹாப்பியை வந்துட்டு என்னால் எப்படி உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அந்தளவுக்கு இருந்தது. நிஜமாக தானா அப்படின்ட்டு. ஆனால் ஏர்லி மார்னிங் தாங்க சொல்கிறோம், விஸ்வரூப தரிசனத்துக்குமே அவ்வளோ கூட்டம் எங்கேருந்து தான் வராங்க அப்படின்னு தெரியல. ஓகே, ஆனால் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வராங்க. கோவிலுக்கு போகும்போது ஒரு சின்ன பிரச்சனைங்க. எப்போ பார்த்தாலும் அந்த தரிசனம் டைமில் மட்டும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அடிச்சிக்கிறதோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஹார்ஷாக பேசிக்கிறதோ. கோவிலுக்கு வரதே மன நிம்மதிக்காக தான், அதில் எப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு ஃபுல்லாக பாதம் வரைக்கும் பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் ராமானுஜர் மடம் போய் அங்கே கொஞ்சம் நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு எப்படியே வெளியில் வந்தால் இங்கே நம்ம ரொம்ப நாளாக எனக்கு வந்துட்டு இந்த மேலே இருபத்தி ஒரு கோபுரத்தை பார்க்கணுன்ட்டு, ஆனால் என்னால் பார்க்க முடியாமலே இருந்தது கூட்டத்தில். ஓகே, இன்றைக்கி நம்ம ஏர்லியாக முடிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு செவன் இருக்கும், சிக்ஸ் தேர்ட்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா மேலே ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க டென் மினிட்ஸ்க்கு. ஸோ மேலே போய் நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்தா அங்கேருந்து பார்க்குறதுக்கு வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஏன்னா அந்த ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு கோபுரத்தையும் நம்மளால் இங்கே இருந்து பார்க்க முடியும். ஆனால் அந்த ஸ்பேசிஸாக இருக்கிறதால சூப்பரான வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபோட்டோஷூட் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நிறையாவே நம்ம பண்ணுவோம். ஆனால் இந்த கோபுரத்தை பேஸ் பண்ணி ஃபோட்டோஸ் வீடியோஸ் நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா? அந்த சில்லுன்னு காற்றுக்கு அழகான எந்த பக்கம் திரும்பினாலும் கோபுரம் தெரிகிற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மன அமைதியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். டென் மினிட்ஸ்க்கு மேலேயே நாங்கள் அங்கே வந்துட்டு ஃபோட்டோஸை நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தோம் என்னெல்லாம் இருக்குன்னு. அப்போ தான் யானையை கூட்டிகிட்டு போய் அதோட பிளேஸில் விட்டு அது சாப்பிட்றதுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பணும். ஆனால் இங்கேருந்து கிளம்புறதுக்கே மனசில்ல. ஏன்னா வெயில் இருந்ததுன்னா இந்த இடத்துல நம்மளால் நிற்கவே முடியாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தானே இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கோபுரத்தோட தரிசனம்லாம் பார்த்துட்டு கவுண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன் ஒவ்வொரு இதாக இருக்கணும். இந்த வெள்ளை கோபுரம் கதை உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பெருமாளை ரொம்ப தீவிரமாக லவ் பண்ண ஒருத்தர் வந்து இந்த வெள்ளை கோபுரத்துலேருந்து விழுந்ததால் வந்துட்டு அவங்களோட ஞாபகம், அது ஒரு கதை. அதனால் அதை பார்த்துட்டே இருந்தேன். இப்படி தானே இருந்தது, இந்த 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 ஒரு கோபுரத்துக்கு இதுதானே ஒரு ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோபுரத்தையும் நான் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இருபத்தி ஒன்று இருக்கா அப்படின்னு அதுக்கு மேலே வர மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஒரு வேளை நான் வந்து மாற்றி கீத்தி நான் பண்ணிட்டேனா அப்படிங்கிறதும் தெரியல. அண்டு நியூலி மேரிட் கப்புள்ஸ்லாம் இங்கே வந்துட்டு ஃப ஃபுல்லாக வந்து வீடியோஸ், ஃபோட்டோஷூட்ஸ் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ரொம்ப நாள் கனவு, ரொம்ப நாள் ஆசை, இந்த இருபத்தி ஒரு கோபுரத்தை மேலே போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஒவ்வொரு டைம் நான் போகும்போது ஒன்று கூட்டமாக இருக்கும், இல்லைனா அந்த கவுண்டர் வந்து க்ளோஸில் இருக்கும். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரசாதம்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு பக்கத்துலேயே கவுண்டர் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லைப்ரரி மாதிரி ஒரு சின்ன கவுண்டர் இருக்குது. அங்கே ஃபிஃப்டி ருபீஸ் பர் பர்சனுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. டென் மினிட்ஸ் நம்ம வந்து மேலே போயிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஸோ இது எந்த கோவிலில் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸ்ரீரங்கமில் இருக்குது. மேலே போய் நம்ம ஃபுல்லாக எல்லா கோபுரத்தையும் அழகாக பார்க்கலாம். இதுவே நம்ம கோவிலுக்குள்ளே போனாலுமே வந்து இந்தந்த கோபுரம் இங்கே எங்கே இருக்கா, இந்த கோபுரம் தான் இதுவா அப்படின்னு பார்க்கறத விட இங்கே வந்து பார்க்கும்போது இன்னும் பிரம்மாண்டமாக தெரியறது. ஏதோ நம்ம வீட்டு டெரஸில் இருந்து நம்ம அப்படியே அந்த கோவில் பக்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வியூ. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி தான். நீங்கள் இதை பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸ்ரீரங்கம் போகிறது எல்லாருடைய மனசு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். எனக்கு அப்பப்போ பெருமாள் ஞாபகம் வந்துடும். எனக்கு அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவன், முருகர் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டே இருக்கணும். இப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது திருப்பதி வெங்கடாச்சலபதியை தான். ஸோ சீக்கிரமாக அந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy Sunday, bye.